மறதி நோயுடன், அதாவது டிமென்ஷியாவுடன் வாழும் மக்கள் காலப்போக்கில் வெவ்வேறு வகைகளில் மாறுகிறார்கள். மாற்றங்கள் மெதுவாகவும் கண்டுபிடிக்க கடினமாகவும் இருக்கலாம். இது முதலில் மருந்தை உட்கொள்வதற்கு மறந்து, பின்னர் சில சமயங்களில் தன்னுடைய உணவையும் சாப்பிட மறந்துவிடும் ஆண்டி ஃபுவாங்கின் அனுபவத்தை போன்றது. மறதி நோய் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமானதாக இருக்கும். என் தாத்தாவுக்கு சில மாற்றங்கள் விரைவாக நடந்தன. அவர் இயல்புக்கு மாறாக நடந்து கொள்வார். அத்துடன் அவர் வழக்கமாக செய்யாத விஷயங்களை செய்வார். ஒருமுறை அவர் தனது மதிப்புமிக்க பான்சாய் தாவரங்களை அழித்துவிட்டார். மற்ற நேரங்களில் அவர் குழப்பத்தில் குளிக்க மறந்துவிடுவார் அல்லது வெளியே செல்லும் முன் உடைகளை மாற்ற மறந்துவிடுவார். பாட்டி மிகவும் வருத்தப்பட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பாள். அவர்களுக்கு உதவுவதற்காக மறதி நோய் பற்றி மேலும் கண்டறிய முயற்சித்தோம். அத்துடன் கேள்விகளை கேட்கவும் ஆலோசனைகளைப் பெறவும் மருத்துவரை சந்தித்தோம். தாத்தாவின் நாளை எளிமையாக்குவதற்காகவும் அவரால் செய்யக்கூடிய அன்றாட செயல்பாடுகளை செய்வதில் அவருக்கு உதவுவதற்காகவும் நாங்கள் வழிமுறைகளை கற்றுக்கொண்டோம். அவரது நினைவாற்றலுக்கு உதவிட நாங்கள் அடையாளங்களையும் படங்களையும் வைத்தோம். அதனால் அவர் வீட்டினுள் நடமாடி தான் தேடுவதை கண்டுபிடிக்க முடியும். நடைமுறை மிகவும் முக்கியமானது. காலையில் தாத்தா நல்ல மனநிலையில் இருப்பதை நாங்கள் கவனித்தோம். குளியலறையில் குளிப்பது அவருக்கு உதவ இதுவே சிறந்த தருணமாகும். ஆனால் அவர் மறுக்கக்கூடிய இன்னும் சில சமயங்களும் உண்டு. நாங்கள் வற்புறுத்தினால் அது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடும். மாறாக சில சமயங்களில் குளிப்பதை தவிர்த்துவிட்டு இடையில் அவருக்கு பிடித்தமான ஒன்றை நாங்கள் செய்வோம். பெரும்பாலான நாட்களில் நாங்கள் அதற்கு பின்னரோ அல்லது மறுநாள் காலையிலோ மீண்டும் முயற்சி செய்கிறோம். தாத்தா வேண்டுமென்றே சிரமத்தை கொடுப்பதில்லை. மறதி நோய் அவர் தொடர்பு கொள்வதை கடினமாக்குகிறது. ஒருமுறை அவருக்கு பல்வலி ஏற்பட்டு வேதனையுடன் இருந்தார். ஆனால் ஏனென்று சொல்ல முடியவில்லை. அவர் தொடர்ந்து சாப்பிட மறுப்பதை நாங்கள் கவனித்தோம். வேறு ஏதாவது நடந்திருக்கக் கூடும் என்று உணர்ந்தோம். தாத்தாவை கவனித்துக் கொள்வது என்பது இணக்கமாகவும் அதிக புரிதலுடனும் இருக்க வேண்டுமென்பதை கற்றுக் கொடுத்துள்ளது. தற்போது நாங்கள் வேகத்தை குறைத்து அவருக்கு மிகவும் கடினமான பணிகளில் அவரால் முடியும் வகையில் நேரத்தை செலவிட அனுமதிக்கிறோம். எங்களால் முடிந்தவரை நாங்கள் முயற்சி செய்கிறோம். எல்லா நேரத்திலும் பொறுமையாக இருப்பது கடினமாகும். தாத்தா வீட்டில் உள்ள வேலைகளில் உதவுவதில் மகிழ்ச்சி அடைகிறார். சில நாட்களில் அவர் இரவு உணவிற்கான பொருட்களை மேசையில் ஒழுங்குபடுத்துகிறார். அவர் சரியாக செய்யாவிட்டாலும் நாங்கள் அவரை ஊக்குவிக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் அவருடன் ஒரு வேடிக்கையான செயல்பாட்டை சேர்த்துக் கொள்வதை உறுதி செய்கிறோம். இது ஒவ்வொருவரின் நாளையும் ஓரளவுக்கு சிறப்பாக ஆக்குகிறது. இப்போது நாங்கள் இதே போன்ற சூழ்நிலையில் உள்ள மற்ற பராமரிப்பாளர்களையும் முயற்சி செய்யச் சொல்லி மேலும் பின்வருவனவற்றையும் கடைபிடிக்கச் சொல்கிறோம். ஒரு மாற்றக்கூடிய வழக்கத்தை கடைபிடிக்கவும். உங்களுக்கு தேவைப்படும்போது அதை மாற்றிக்கொள்ளவும். ஒவ்வொரு நாளும் ஒன்றிரண்டு விஷயங்களைச் செய்வதில் கவனம் செலுத்தவும். அத்துடன் மிக முக்கியமாக மறதி நோயுடன் வாழும் உங்கள் அன்புக்குரியவருடன் சுவாரஸ்யமாக ஏதாவது செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் குடும்பத்தினர் மருத்துவரிடம் பேசி எனக்கான முதியோர் பராமரிப்பை தொடர்பு கொண்டு இந்த இணையதளங்களை பார்வையிட்டனர். பராமரிப்பாளர் ஆதரவு குழுக்கள், வீட்டினுள் கிடைக்கும் ஆதரவு, குறுகிய ஓய்வு பராமரிப்பு மற்றும் எங்களின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முன்கூட்டியே பராமரிப்பை திட்டமிடுவதற்கான தெரிவுகள் போன்றவற்றை எவ்வாறு அணுகுவது போன்ற பராமரிப்பாளர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் உதவுவதற்கான ஆதரவு சேவைகளைப் பற்றி நாங்கள் அறிந்து கொண்டோம்.